Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பல வரலாற்றில் நிறையா சம்பவம்லாம் நடந்திருக்கு. அதில் வந்துட்டு நம்ம இப்போ வந்து கொண்டாடுற ராமர் கோயில் தான் வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த ராமர் கோயில் வந்து என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது, அதை கட்டுறதுக்கு எங்கெங்கேருந்தெல்லாம் மண் வந்திருக்கு, அங்கே எத்தனை கதவுலாம் இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் தெரிஞ்சிட்ட விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் இனிமேல் எல்லா அப்டேட் எல்லாமே நிறையா வரும். கடந்த ஜனவரி 22ஆம் தேதி நம்ம நாட்டோட பாரத பிரதமர் narendramodi அவர்கள் வந்துட்டு இந்த பால ராமரை வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணார். இந்த கோயிலில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, பல புனித தலங்கள்லேருந்து மண் கொண்டு வந்து அந்த மண் மூலியமாக வந்து கோயிலை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2587 இடங்கள்ல இருந்து புனித மண்ணெல்லாம் எடுத்திருக்காங்க. அதில் குறிப்பிட்ட வந்து என்னென்னா, ஜான்சி, பித்தூரி, ஹல்திகாட்டி, யமுனோத்ரி, சித்தேகர், பொற்கோயில், இந்த மாதிரி சில முக்கியமான இடங்கள்லேருந்துலாம் வந்துட்டு மண்ணை எடுத்திருக்காங்க. இந்த கோயிலில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இங்கே வந்துட்டு இரும்பே பயன்படுத்தலை, எல்லாமே இன்டர்லாக்கிங் மூலயமா ஒரு கல்லும் இன்னொரு கல்லும் வந்து லாக் பண்ணுற மூலியமாக வந்துட்டு இந்த டெக்னாலஜி மூலியமாக வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய இது. அப்படி கட்டப்பட்ட அந்த செங்கல்ல எல்லாமே வந்துட்டு ஸ்ரீராம ஜெயன்னு எழுதியிருப்பாங்க. அதாவது ராமரோட புனிதத்தில் ஸ்ரீராம்னு வந்து எழுதி எல்லாம் கல்வெட்டு மாதிரி எல்லாம் பொறிச்சு அந்த ஒவ்வொரு கல்லுலேயும் வந்துட்டு செஞ்சுருக்காங்க. இதுவும் வந்துட்டு இந்த கோயிலோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்து என்னென்னா, உலகத்தில் வந்து எத்தனை நாடு இருந்தாலும் மத நல்லிணக்கம்படி தாய்லாந்துலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அந்த மண்ணையும் சேர்த்தி நம்ம ராமர் கோயிலை வந்து கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. தாய்லாந்துலேருந்து. கட்டிடக்கலைக்கு வந்துட்டு நிறையா நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரையும் திராவிட பாணியால் கட்டுவாங்க. ஆனால் வடநாட்டில் நாகர பாணியில் கட்டியிருக்காங்க. இது வந்துட்டு நிறையா டெக்னாலஜிலாம் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நுணுக்கமான கட்டிடக்கலை எல்லாமே இது பண்ணிவிட்டு மொத்தம் வந்துட்டு 2.7 ஏக்கரா பரப்பளவில் இந்த கோயில் வந்து தரைத்தளம் வந்துட்டு இதில் வந்துட்டு முதல் தளம் வந்துட்டு ராஜஸ்தானில் பரத்பூரில் இருக்க அந்த இளஞ்சிவப்பு மண்களான அந்த வடிவமில் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் வந்துட்டு 360 அடி நீளமும் 235 அடி அகலமும், அதோட ஹைட் அதாவது சிகரம் வந்து அந்த விமானம் வந்துட்டு 161 அடி உயரம் கொண்டது வந்து 3 தளங்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு மொத்தம் வந்து 12 வாசல் இருக்குது. 12 வாயில்படிகள்னு வச்சுருக்காங்க. இது இல்லாமல் இதை விட பெருசு என்னென்னா 13 தங்க கதவுகள் இருக்குது. அதாவது எப்படின்னா 12 அடி உயரமும் 8 அடி அகலமும் கொண்ட மொத்தம் 13 தங்க கதவுகள் வந்து ஸ்ரீராமர் கோயிலில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து இதுகளோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இப்போ இந்த கோயில் கட்டிட்டாங்க. பிற்காலம் ஒரு 2000 வருஷத்துக்கு அப்புறம், இன்னொரு 1000 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது அடுத்த ஜென்ரேஷன் வந்தாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்துட்டு இங்கே ராமர் கோயில் இருந்து அதுக்கு மேலே பாபர் மசூதி இருந்து இதெல்லாம் பெரிய இஷ்யூவாக இருந்தது. இனி வரப்போகிற சந்ததிகள் வந்து இந்த கோயிலோட இதெல்லாம் சொல்லிட்டு கோயிலுக்கு கீழே 2000 அடியில் டைம் கேப்சூலை வந்துட்டு புதைச்சி வச்சுருக்காங்க. அந்த கோயிலோட மொத்த டீட்டெயில் எல்லாமே அதில் ஃபில்லப் பண்ணி பாதுகாக்கிற வகையில் கீழே ayothi தொடர்பு மாதிரி செப்பு தகடுகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இனி வரப்போகிற ஜென்ரேஷன் வந்து சப்போஸ் வந்து பின்னாடி இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை தோண்டி எடுத்து தெரிஞ்சுக்கலான்னு சொல்கிறாங்க. இந்த ராமர் கோயில் கட்டுமான செலவு எவ்வளோன்னா 1800 கோடி செலவு பண்ணு பட்ஜெட்டில் சொன்னாங்க. 1800 வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்கினாங்க. ஆனால் 900 கோடி வந்துட்டு செலவிட்டதாக வந்துட்டு கோயில் கட்டுமானம் வந்து சொல்லியிருக்காங்க. இது என்னென்னு தெரியல. இந்த ayothi யில் வந்துட்டு இன்னும் வந்துட்டு ஸ்பெஷல் என்னென்னா, ஒருத்தர் போகணும் அப்படின்னா அதுக்காக தனியாக வந்து ஏர்போர்ட்டு, பஸ் ஸ்டாண்டு, நிறையா ஹோட்டல்ஸ் எல்லாமே இப்போ கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நிறையா முன் புக்கிங் எல்லாமே வந்திருக்கு. இதில் பெரிய இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் பழனி, ஆந்திராவில் திருப்பதி, இந்த ரெண்டையும் விட ஒரே நாளில் அதிக நன்கொடை வந்த இடத்துல இப்போ ஃபஸ்ட்டு இருக்குது இந்த ராமர் கோயில் தான். அவ்வளோ உண்டியல் காசும் அவ்வளோ நன்கொடைகள் வந்திருக்கான்னு சொல்லிட்டு நியூஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வாழ்க்கையில் நீங்களும் ஒரு தடவை இந்த ayothi க்கு போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். எல்லோரும் போய் பார்த்து.